அண்மை செய்தி. தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வந்த நடிகை சித்ரா தற்கொலை செய்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களை செய்தியாளர் நவீனிடம் கேட்கலாம். நவீன், அவர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக எப்போது தெரிய வந்தது? என்ன காரணத்திற்காக தற்கொலை செய்து கொண்டார்?
பிரபல சின்னத்திரை நடிகையான சித்ரா என்பவர் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் ஒன்றில் தற்போது நடித்து வருகிறார். சென்னை செம்பரம்பாக்கத்தில் உள்ள படப்பிடிப்பு தளத்தில் இந்த சீரியலானது எடுக்கப்பட்டு வருகின்றது கனிமொழி. இந்த நிலையில் திருவான்மியூரை சேர்ந்த இந்த சித்ரா என்பவர் அடிக்கடி வீட்டிற்கு சென்று திரும்பி வர இயலாத காரணத்தினால் செம்பரம்பாக்கம் அடுத்துள்ள பழஞ்சூரில் உள்ள ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கி படப்பிடிப்பு மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் இன்று நள்ளிரவு 2:30 மணிக்கு அதாவது இந்த நசரத்பேட்டை காவல் நிலையத்துக்கு அதாவது 100 அழைப்பில் வந்த தகவலின் பேரில் இந்த நட்சத்திர விடுதியில் இவர் தூக்கிட்ட நிலையில் தற்கொலை செய்து கொண்டதாக அந்த தகவலை எடுத்து சம்பவ இடத்தில் விரைந்து சென்ற காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது முதற்கட்ட விசாரணையில் அதாவது சமீபத்தில் 4 மாதத்திற்கு முன்னர் தான் சித்ராவுக்கு இந்த கரையான்சாவடி பகுதியைச் சேர்ந்த ஏமநாத் என்பவருடன் நிச்சயதார்த்தம் ஏற்பட்டதாகவும் சம்பவத்தன்று அவர் அதே விடுதியில் தங்கியிருந்ததாகவும் கூறப்படுகின்றது கனிமொழி. தொடர்ந்து சம்பவம் குறித்து நசரத்பேட்டை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றது கனிமொழி.
ஹோட்டல் நிர்வாகம் தரப்புல சித்ரா ஏதேனும் மன உளைச்சலில் இருந்ததாக காணப்பட்டாரா? அந்த மாதிரியான தகவல்கள் எதுவும் சொல்லப்பட்டிருக்கிறதா? காவல்துறையின் அடுத்த நடவடிக்கை எப்படி இருக்கும்?
அதாவது நேற்று 2:30 மணிக்கு படப்பிடிப்பு முடிந்து ஓட்டல் ரூமுக்கு வந்த சித்ரா ஏமநாத்திடம் தான் குளிக்க செல்வதாக கூறிவிட்டு வெளியே சென்னதாகவும் வெகு நேரமானதால் ஏமநாத் அறையின் கதவை தட்டியுள்ளார். கதவை திறக்காததால் ஓட்டல் ஊழியர் கணேஷ் என்பவரிடம் சொல்லி மற்றும் அதாவது மற்றொரு சாவியை எடுத்து வந்து திறந்து பார்த்தபோது சித்ரா அறையில் உள்ள மின்விசிறியில் புடவை மூலம் தனக்கு தானாக தூக்கு மாட்டி தொங்கிய நிலையில் இருந்த நிலையில் அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது அதாவது வருங்கால கணவர் உடனடியாக அந்த 100 அழைப்பு அழைத்து காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு இது குறித்து தகவல் அளித்ததன் பேரில் தற்போது நசரத்பேட்டை காவல்துறை சம்பவ இடத்திற்கு விரைந்து இந்த சம்பவம் குறித்து விசாரணையானது துவக்கியுள்ளனர் கனிமொழி.
விவரங்களுக்கு நன்றி நவீன்.